காலிஃப்ளவரை ஒரு முறை இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், ஷாக் ஆயிருவீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறையவே யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டான டிப்ஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். அது கூடவே நம்ம cauliflower biriyani எப்படி சிம்பிளாக குயிக்காக செஞ்சு முடிக்கலான்ட்டும் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ தான் என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த cauliflower biriyani செய்கிறது ரொம்பவே சிம்பிள் தாங்க. அதுக்கு முன்னாடி இந்த காலிஃப்ளவர் வந்து எப்படி நம்ம கட் பண்ணி ஈஸியாக எடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு இதே மாதிரி ஒரு சின்ன கவர் வந்து எடுத்திருக்கேன். அதுக்குள்ளே நம்ம இந்த காலிஃப்ளவரை போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு பார்த்தீங்கன்னா அடிப்பாகத்தை இந்த மாதிரி தட்டிக்கோங்க. நல்லா ஸ்ட்ராங்காக தட்டிக்கோங்க. ஒரு பத்து பதினஞ்சு தடவை தட்டும் போது பார்த்தீங்கன்னா சூப்பராகவே நம்மளுக்கு அந்த காலிஃப்ளவர் வந்து அந்த தண்டுலேருந்து அழகாகவே வந்து கலந்து வந்துடும். பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ நம்ம நார்மலாக கட் பண்ணுறோம் அப்படின்னா நிறையவே டைம் எடுக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம தட்டிட்டு எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாகவே அந்த காலிஃப்ளவர் வந்து அந்த பூக்கள் வந்து தனித்தனியாக கலந்து வந்துடும். இந்த மாதிரி நம்ம தட்டி எடுக்கிறதுனால பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே வந்து அதில் தண்டுலேருந்து கலந்து வந்துடும். நம்மளுக்கு டைம் நிறையவே மிச்சப்படும். இப்போ நம்ம இதை என்ன பண்ணலான்னா சின்ன சின்ன பூக்களாக நம்ம பிச்சு எடுத்துக்கலாம். நம்ம நார்மலாக வந்து க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா நிறையவே டைம் எடுக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் தட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பூக்களை வந்து உதிர்த்து போட்டிங்கன்னா நிறையவே வந்து டைம் வந்து சேவ் ஆகும் நம்மளுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக உப்பும் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதித்து நல்லா சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நெக்ஸ்ட் இந்த cauliflower biriyani செய்கிறதுக்கு கொஞ்சமாக கேரட்டு தேவை. அதை எப்படி நம்ம சின்ன சின்னதாக வந்து ஈஸியாக கட் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன மிக்ஸி ஜாரில் வந்து போட்டுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு ரெண்டு பல்ஸ் வந்து நீங்கள் மிக்சியில் வந்து அடித்து எடுத்துட்டிங்க அப்படின்னா ஈஸியாகவே நம்மளுக்கு சின்ன சின்னதாக கட்டாகி வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பொரியல் செய்யும்போது கூட இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த காலிஃப்ளவரை வந்து அதில் உள்ள பூச்சிகள்லாம் நம்ம செத்து போகிறதுக்கு இந்த மாதிரி நம்ம சூடான மஞ்சள் உப்பு கலந்த தண்ணியில் நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா ஏதாவது புழு பூச்சி இருந்ததுன்னா செத்து போயிடும். அதுக்கப்புறம் நம்ம இதை தண்ணியை கீழே ஊற்றிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா சுத்தமாகவே காலிஃப்ளவர் க்ளீன் ஆகி வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம cauliflower biriyani செய்கிறதுக்கு வெங்காயம் வெட்டுவோம். ஸோ நிறைய வெங்காயம் வெட்டும்போது கண் எரியும். ஸோ அப்படி கண் எரியாமல் இருக்கிறதுக்கு இந்த கத்தியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நீங்கள் எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெங்காயம் வெட்டினீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கு கண் எரியவே செய்யாது. எண்ணெய் தடவி இருக்கோமே, ஸோ கையில் வந்து வெட்டிடுமான்னு பயப்படாதீங்க. அப்படி ஒன்றும் வெட்டாது. நம்ம ஹேண்டில் பிடிச்சி தான் வெட்டுவோம். ஸோ அதனால் நம்மளுக்கு கையில் வெட்டுறதுக்கு சான்ஸ் குறைவு. இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பத்திரமா வெட்டிக்கோங்க. இந்த மாதிரி வெட்டும் போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெங்காயமாக இருந்தாலும் நம்ம ஈஸியாக வந்து வெட்டிடலாம். ஸோ பிரியாணியில் செய்யும்போது நிறைய வெங்காயம் வெட்டுவோம். ஸோ இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த காலிஃப்ளவரை வந்து நம்ம மேக்னேட் பண்ணணும். அதுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த சமயத்தில் நீங்கள் இஞ்சி பூண்டு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இப்போ நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா பொரிச்செடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை ரெண்டு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு இது இவ்வளவும் சேர்த்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பொடியாக நறுக்குன்னு ரெண்டு வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ சீக்கிரமாகவே வெங்காயம் வந்து வதங்கிரும். ஸோ நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பிரியாணி செஞ்சிங்கன்னா உங்கள் டைம் நிறையவே மிச்சப்படும். ஸோ நீங்கள் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி வைக்கிறது ஈஸியாகவே முடிஞ்சிடும், குயிக்காக முடிச்சிடலாம். நெக்ஸ்ட் இதில் கொஞ்சமாக பச்சை மிளகா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ காலிஃப்ளவரை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த காலிஃப்ளவரை ஒவ்வொன்றா இதில் சேர்த்துக்கோங்க. இதில் காஷ்மீர் மிளகாய் சேர்த்துருக்கனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லாவே கலராக வரும். ஸோ இதை நல்லா வந்து ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகிற மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது வறுத்துட்ருக்க சமயத்தில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். குக்கரில் ஒரு ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க கேரட்டை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூட நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா இஞ்சி பூண்டு விழுது தான் சேர்க்க போகிறோம். நீங்கள் ஃபஸ்ட்டே சேர்க்குறதா சேர்த்துக்கோங்க, நான் மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்துக்கிறேன். ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம இதில் மல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். புதினா கூட சேர்த்துக்கோங்க, ஆப்ஷனல் தான் உங்களுக்கு. இப்போ மல்லி இலைகள் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு நம்ம பாட்டிலில் வந்து கொஞ்சமாக தண்ணி ரொப்பிட்டு அதில் நீங்கள் வேர்கள் படுற மாதிரி வச்சிங்கன்னா எப்போவுமே வந்து நம்மளுக்கு புதினா இலையாக இருந்தாலும் சரி மல்லி இலையாக இருந்தாலும் சரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கப் வந்து தயிர் ஊற்றிக்கிறேன். தயிர் வந்து முக்கியமாக சேர்க்கணும், அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அந்த தயிர் நல்லா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கலரி விட்டுட்டு கலருக்காக நான் கொஞ்சமாக வந்து காஷ்மீர் மிளகாய் சேர்த்துக்கிறேன். அது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் காஷ்மீர் மிளகாய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா குழம்பு மிளகாத்தூளும் கரம் மசாலாவுமே போதுமானது. இது நல்லா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுக்கோங்க, அந்த மசாலா வாசனைனா போகணும். நெக்ஸ்ட்டு இந்த காலிஃப்ளவரை வறுத்தாச்சு, நம்ம இதை எடுத்துக்கலாம். எவ்வளோ கலராக வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம காஷ்மீர் மிளகாய் சேர்த்தனால நல்லாவே கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. இப்போ இதை நம்ம ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். இந்த அரிசி வந்து ஆஃப் அன் ஹவராக ஊற வச்சுருக்கேன். ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப் வந்து தண்ணி கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி ரெண்டே முக்கால் அளவு வந்து அரிசி எடுத்திருக்கேன், அதனால் நாலு கப் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் த அளவு தண்ணி வந்து எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. அரிசியெல்லாம் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைன்னா இந்த சமயத்தில் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க.
உப்பெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை பாதி சேர்த்துக்கலாம். பாதியை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய்யோ பட்டரோ சேர்த்துக்கோங்க. இப்போ நான் நெய் சேர்க்குறேன். நெய் சேர்த்துட்டு இந்த குக்கரை வந்து மூடி போட்டுடலாம். மூடிட்டு விசில் போட்டு விட்டுருங்க. சிம்மில் வச்சு ரெண்டு விசில் விடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம காலிஃப்ளவர் வறுத்த எண்ணெய் கொஞ்சம் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கோங்க. அந்த முட்டைக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வந்து இந்த முட்டையை வந்து நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஸோ ரெண்டு முட்டை சேர்த்துருக்கேன். அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து கிளறி விட்டீங்க அப்படின்னா முட்டை நல்லாவே ரோஸ்ட் ஆகி இந்த மாதிரி நம்மளுக்கு பொடி பொடியாக வரும். இதை நம்ம செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு விசில் வந்து போயிட்டு நல்லா வந்து ப்ரெஷர் அடங்கியிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம குக்கரை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராகவே நம்மளுக்கு பிரியாணி உதிரி உதிரியாக வந்திருக்கு. நம்மளுக்கு தண்ணி அளவு கரெக்டாகவே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா நம்ம மிச்சம் எடுத்து வச்சுருக்க அந்த காலிஃப்ளவர் பாதி இருக்கு இல்லையா, அதை நம்ம இதில் சேர்க்க போகிறோம். பாதி நம்ம இதில் சேர்த்துருக்கோம். பாதி எடுத்து வச்சுருக்கதை இதில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க அந்த முட்டையும் இதில் சேர்த்து நல்லா வந்து கலரி விட்டுக்கோங்க. சூப்பராகவே நம்மளுக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டாக குயிக்காக செஞ்சுட்டோம். நிறைய டிப்ஸு ஃபாலோ பண்ணனால நம்மளுக்கு குயிக்காகவே செஞ்சு முடிச்சாச்சு. நிறைய டைம் எடுக்கவே செய்யாது. நிறைய டைமும் நம்ம மிச்சம் பண்ணலாம். நீங்களும் கண்டிப்பாக இந்த பிரியாணி வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை நெக்ஸ்ட்டு சந்திக்கிறேன். Until that, thank you.